மகர ராசியில் பிறந்தோருக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் குருவின் பார்வையில் இருக்கார். நல்ல நண்பர்களால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்கள் கூட யார் இருக்காங்களோ அவங்க தான் உங்களுக்கு பலம். நீங்கள் உங்களை நான் என்னால் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்களுடைய பலம் கொடுப்பதே அந்த எதிரில் இருக்கிறவன் தான். வாழ்க்கை துணை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், நல்ல நண்பர்கள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் முதலீடு செஞ்சுருந்தீங்கன்னா அந்த முதலீட்டில் லாபம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, மூவபிள் ப்ராப்பர்ட்டி இல்லாட்டி இந்த ஷேர் ட்ரேடிங், கமாடிட்டி ட்ரேடிங், இந்த பிட்காயின் ட்ரேடிங்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா it is the right time for making profits. Losses கிடையாது, ப்ராஃபிட்ஸ். அதனால் நஷ்டங்கள் விலகி முதலீடுகளால் ஆதாயம் அதிகரிக்கின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள், வெற்றிகளை தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 1, 2, 3, 4ஆம் தேதி மதியம் 12 மணி வரை, 6ஆம் தேதி மதியம் இரவு 11 மணி மேல் ஆரம்பித்து 7, 8, 10, 11, 12, 17, 18, 19, 20, 21, 22, 25, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய நாட்கள். நீங்கள் தொட்டது துலங்கும் நாட்களாக இருக்கும். இதில் மனசில் சஞ்சலத்தையும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் அவர் கூட தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, குடும்பத்தில் ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சஞ்சலத்தை ஏற்படுத்துகிற நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 12ஆம் தேதி சாயந்தரம் 6:35 நவம்பர் 15ஆம் தேதி விடியற்காலை 3:51 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் 7ஆம் வீட்டதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறனால யார் உங்களுக்கு நெருங்கிய நட்பாக இருந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறாங்களோ அவாழ்கிட்டே நீங்கள் சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் தேவையில்லாத மனப்பிரச்சனை ஏற்படும். மனசு அலபாயக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுவும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறவனை பற்றி நீங்கள் சந்தேகப்படுவீங்க. கூடவே இருந்து உங்களுக்கு இந்த விஜயகாந்துக்கு, கேப்டன் விஜயகாந்துக்கு வந்து ராவுத்தர் இருந்தாரோ அது மாதிரி உங்களுடைய வளர்ச்சியை பின்னோக்கி பின்னால் இருந்து வளர்ச்சியை தள்ளிட்டு இருந்தார், புஷ் பண்ணிகிட்டே இருப்பார். அவரே சந்தேகப்பட்டால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரத்துக்கு இந்த நாட்கள் ஏதுவாக இருக்கும். அந்த நாட்களில் மட்டும் யாருக்கிட்டையும் உங்கள் மனசில் இருக்கிறத வெளியில் சொல்லாதீங்க. ஆனால் வாய் உளரும், வாயை கண்ட்ரோல் பண்ணுங்கள். முடிஞ்சதுன்னா ஜிப்பு போட்டுங்க, இல்லாட்டி கிளிப்பை போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வாய் உளரும், மனசில் நினைக்கிறதுலாம் உளர தோணும், அவசரப்பட்டு சொல்லிடாதீங்க.
இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும் சூழ்நிலை. இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் குழந்தைகளுடைய எதிர்காலம் ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. சில சமயம் குழந்தைகள் தவறான முடிவுகள் எடுத்திருப்பாங்க, அதுலேருந்து அவங்க வெளியில் வரமாட்டாங்களேன்னு கவலை இருக்கும். அந்த கவலைகளை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய மாதங்கள் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு குழந்தைகளால் கவலைகளும் மன உளைச்சல்களும் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். வியாபாரத்தில் பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ வியாபாரத்தை பண்ணினா போதுன்னு இருக்கலாம். உங்களுக்கு வருமானம் இருக்குமான்னு கேட்டால் வருமானம் இருக்கும், வெற்றிகள் இருக்கும், வழக்கில் வெற்றி அடையும். ஆனால் அந்த வழக்குலேருந்து வர வேண்டிய பணம், வியாபாரத்திலேருந்து வர வேண்டிய பணம்லாம் தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டேன்னா, இரண்டாம் வீட்டு அதிபதி குரு பார்வையில் இருந்தாலும் ஐந்தாம் வீட்டு அதிபதி தசமஸ்தானாதிபதியான சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதுனால, தசமஸ்தானத்தில் நீச்ச சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் அரசாங்க விஷயம், மேலதிகாரிகள் விஷயம், தந்தை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் அல்லது தந்தைகிட்டேருந்து வர வேண்டிய சொத்து பரிவர்த்தனையில் இதெல்லாம் தாமதப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சில சமயம் உங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு அந்த சொத்தை பிரித்து கொடுக்கறதுக்கு உங்கள் பெற்றோர் முயற்சி பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் நீங்கள் நிதானமாக பேசினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணையின் அறிவுபூர்வமான பேச்சுவார்த்தைகளின் மூலமாக நீங்கள் பேசக்கூடாது. உங்கள் மனைவியோ உங்கள் கணவரோ தான் உங்கள் அப்பாட்ட போய் பேசணும், மாமனார்கிட்ட போய் பேசுகிறோம் அவர். அப்படி பேசினா உங்களுக்கு சொத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களாக போய் பேசுனீங்கன்னா தவறான வார்த்தைகளை பேசி உங்களுக்கு நீங்கள் பொய்களை உரைத்து அதனால் உங்களுக்கு வருமானத்தில் அல்லது சொத்து வருவதில் தாமதம் ஏற்படும் அல்லது வராமே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இல்லை, பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். என்ன காரணம்னா, சூரியன் நாலாம் இடத்தை நீச்ச சூரியன் பார்க்கறதுனால வயிறு சார்ந்த விஷயங்கள் அல்லது முட்டி சார்ந்த விஷயங்களில் நெருப்பு, ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலில், வயிற்றுல இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அல்சர் போன்ற சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் மருத்துவ ரீதியாக சரியாயிடும். ஏன்னா குரு பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால நாலாம் வீட்டு அதிபதி, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இருப்பினும் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவு மிளரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப அறிவார்த்தமாக செயல்படுவீர்கள். அறிவின் முதிர்ச்சியால் உங்களுடைய வயசுக்கு மீறின அறிவை வெளிப்படுத்தி உங்களுடைய கௌரவத்தையும் பெற்றோருக்கு உண்டான கௌரவத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் உங்களுடைய பார்ட்னர்ஸ் உங்களை விட வயதில் மூத்தவராக இருந்தால் அவர்களால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், போலீஸ் கேஸு, லீகல் பிரச்சனைகள், லீகல் என்டாங்கிள்மெண்ட்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு கூட இருக்கிறவங்க தான் உங்களுக்கு பலமே. அதனால் கூட இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
முடிந்தவரை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்டையும் உங்கள் மனசில் அவங்கள பற்றி தப்பாக நினச்சிட்டீங்கன்ட்டு கூட கனவுல கூட அவங்கக்கிட்ட சொல்லாதீங்க. அதே சமயம் உங்ககிட்ட ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான காலகட்டம். ஆனால் திருமணமாயிட்டு குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மருத்துவ ரீதியாக தான் குழந்தை பாக்கியம் ஏற்படுமே தவிர, அதாவது உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட், IVF அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமே தவிர இமீடியட்டாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுல தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு, அதே சமயம் பெண்கள் சார்ந்த தொழில் செய்பவர்கள், இந்த தங்க நகைகள், இமிட்டேஷன் ஜுவல்லரி, பெண்களுடைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், இன்னர்ஸ் வாங்கி விற்கிறவங்க, மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு தொய்வை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சப்ளை பண்ணுவீங்க, ஆனால் அதுக்கு வருமானம் வருமானு கேட்டால் அது தாமதத்தை ஏற்படுத்தும். அது இந்த மாத கடைசிக்கு மேலே 23ஆம் தேதிக்கு மேலே வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அரசாங்க ரீதியாக மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, திருவக்கரை வக்கரகாளியம்மன், இந்த திருவக்கரை வக்கரகாளியம்மனை வழிபட்டு வாருங்கள். அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கந்திருஷ்டி, செய்வினை போன்ற விஷயங்கள் மட்டுமல்லாமல் எதிரிகளால் ஏற்படுகின்ற தடுமாற்றங்களும் விலகும் மாதமாக அமைந்திடும். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதுவும் குறிப்பாக நவம்பர் 16க்கு மேலே குருவின் பார்வையில் சூரியன் வரதுனாலையும், நவம்பர் 28 சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் பலவிதமான க்ஷேமங்களும் யோகங்களும் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.